யாதும் ஊரே யாவரும் கேளீர். தன்னலம் தழைத்தோங்கி இருக்கும் காலகட்டத்தில் சமத்துவம் பேசுவதென்பது வெறும் ஏட்டுச் சுரக்காய் போன்றதுதானே. ஓடுகின்ற உதிரத்திலும் ஒழுகி நிற்கும் கண்ணீரிலும் எங்கு தேடியும் தெரியவில்லை சாதியின் பெயர். சாதிக்க பிறந்தவர்கள் நாம் சாதி என்னும் சாக்கடையை ஏன் தோண்டி பார்க்க வேண்டும்? ஓடுகின்ற உதிரத்திலும் ஒழுகி நிற்கும் கண்ணீரிலும் எங்கு தேடியும் தெரியவில்லை சாதியின் பெயர். சாதிக்க பிறந்தவர்கள் நாம் சாதி என்னும் சாக்கடையை ஏன் தோண்டி பார்க்க வேண்டும்? தான் செய்த தவறுகளை எல்லாம் காந்தி நோட்டுகளால் மறைத்து சட்டத்தினை விலைக்கு வாங்குபவர்களின் இடையே மனிதத்தை எங்கிருந்து தேடுவது? ஆணவ கொலைகளை அலட்சியமாய் செய்துவிட்டு சுதந்திரமாய் சுற்றித் திரியும் நயவஞ்சகர்களுக்கிடையே மனிதத்தை எங்கிருந்து தேடுவது? பெண் என்றாலே போதையாய் பார்த்து பாதை மாறி போய் பச்சிளம் பிஞ்சுகளை கசக்கி எறியும் கயவர்களின் முன் மனிதத்தை எங்கிருந்து தேடுவது? இனியேனும் புத்தி தெளியுங்கள். பரஸ்பர அன்பினால் பாசத்தினை பகிருங்கள். பிறருக்கு உதவும் பெரும் குணம் கொள்ளுங்கள். சமத்துவம் பழகுவோம். உலக மக்கள் யாவரும் ஒன்றென உறவாய் கருதி உணர்வால் கலப்போம். இது கடவுளின் பூமிதான், இது கடவுளின் பூமிதான். இங்கு நாம் சாத்தானாகவும் இருக்கலாம், தேவனாகவும் இருக்கலாம். நீங்கள் எப்படி என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றே வெளிச்சத்தால் பொல்லாத இருள் கிழித்து வேற்றுமையின் வேரறுத்து புரட்சிகள் பல செய்து பூந்தமிழில் வண்டாக புணர்ந்து கலந்து இந்த பூமிக்கே பொது கவிதை கனியொன்றை தந்திட்ட கவிஞன் பூங்குன்றனாரின் வழி நடப்போம். எல்லா ஊரும் எமது ஊரே, எல்லா மனிதரும் எமது உறவே என்று வாழ பழகுவோம். மனிதம் போற்றுவோம். எல்லா ஊரும் எமது ஊரே, எல்லா மனிதரும் எமது உறவே என்று வாழ பழகுவோம். மனிதம் போற்றுவோம்.